வணக்கங்க, என் பேர் சந்தியா. நான் வெள்ளக்கோயில இருந்து வந்து இங்க கோயம்புத்தூர்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேங்க. நான் எம்எஸ்சி எஃப்எஸ்எம்டி முடிச்சிருக்கேங்க. நான் வந்து டயட்டிஷியன். எனக்கு பிசினஸ் ஐடியா எப்படி வந்ததுன்னா, நாங்க இன்டர்ன்ஷிப் போவோங்க. ஹாஸ்பிட்டல்ல வந்து டயட்டிஷியனா இன்டர்ன்ஷிப் போகும்போது பார்த்தா நிறைய பேர் அனிமிக்கா மால்நரிஷ்டா இருக்கிறத பார்த்தேன். அதனாலதான் அவங்க நிறைய பேஷண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்றது எனக்கு தோணுச்சுங்க. அதுக்கு பின்னாடி அவங்க ஏன் நல்லா சாப்பிடல அப்படின்லாம் நாங்க எடுக்கும்போது ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணும்போது ஒண்ணு ஒர்க்கிங்கா இருப்பாங்க, அதனால healthy ஃபுட்டுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களால சாப்பிட முடியாத மாதிரி இருந்தாங்க. ஸோ ஃபுட்டு வந்து நல்ல ப்ராடக்ட், organic ப்ராடக்ட் இதெல்லாம் போனா ரொம்ப ப்ரீமியமா காஸ்ட்லியா இருந்த மாதிரி இருந்துச்சு. அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல ஈஸியா குக் கன்வீனியன்ட்டா அவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ற மாதிரி ப்ராடக்ட் இல்லாத மாதிரி எனக்கு தோணுச்சுங்க. நானும் ஹாஸ்டல்ல படிச்சும்போது நான் தொலைவும் போதும் எனக்கு கிடைக்கல. ஸோ நம்ம டயட்டிஷியனா இருக்கோம், நல்ல healthy ப்ராடக்டா மக்களுக்கு கொண்டு போய் அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல ஈஸியா அவங்களுக்கு கன்வீனியன்ட்டா ப்ராடக்ட் ரெடி பண்ணி அவங்க கன்சியூம் பண்ற மாதிரி ப்ராடக்ட் ரெடி பண்ணுன்றதுக்காக அம்னி food ப்ராடக்ட்ஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேங்க. எனக்கு வந்து இந்த ஐடியாவை கொண்டு போய் எங்களோட சார் கிட்ட நான் வந்து சொன்னேன். ஸோ அவரு ஓகே, நல்ல ஐடியா, தாராளமா பண்ணலாம், நான் சப்போர்ட் பண்றேன்னு சொன்னனாலதான் அம்னி வந்து உருவாச்சுங்க. அம்னின்றது வந்து healthy ப்ராடக்ட்ஸுங்க. அதாவது சிறுதானிய லட்டு, முளைக்கட்டின சத்து மாவு, ஏபிசி நியூட்ரிமிக்ஸ், மஞ்சள் வந்து பாத்தீங்கன்னா நாங்க டைரக்டா organic ஃபார்மர்ட்ட இருந்து தான் வாங்குறோங்க. ஸோ அப்படி அப்புறம் இட்லி மிளகா பொடி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கருப்புளுந்து யூஸ் பண்ணி தான் பண்றோம். ஸோ ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கு பின்னாடியும் வந்து இப்போ கருப்பு உளுத்தங்கஞ்சி எல்லாம் பாத்தீங்கன்னா முளைக்கட்டி பண்றோம். ஸோ அது ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல ஒரு உமனுக்கு வந்து போன் ஸ்ட்ரென்த் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அது அவங்க உளுந்து ஊற வச்சு ஆட்டி ரெடி பண்றது வந்து அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஒர்க்குக்கு நேரமா கிளம்பும் போது அது பண்ண ரெடியா இல்லைன்ட்டு ஹெல்த்தை வந்து டீல்ல விட்டாங்க. ஸோ இதுனா நம்ம ப்ராடக்டா எங்களுக்கு மாவா முளைக்கட்டின சத்து மா உளுத்தங்கஞ்சி மாவா கொடுக்கும்போது ஃபைவ் மினிட்ஸ்ல எங்களுக்கு கஞ்சி ரெடி பண்ணி குடிக்கிறதுக்கு ஈஸியா இருந்தது. டேஸ்டியாவும் இருக்கும்போது எங்களுக்கு அது ஃபாஸ்ட் மூவிங்காவும் இருக்கு, எல்லாத்துக்கும் கன்வீனியன்ட்டாவும் இருக்கு நம்மளோட ப்ராடக்ட்ஸ் வாங்கி கன்சியூம் பண்றதுக்குங்க. food ட்ரக் நாங்க ஸ்டார்ட் பண்ணதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா, எனக்கு நல்ல ப்ராடக்ட் நான் ரெடி பண்றேன், வாங்குறவங்க மறுபடியும் வந்து வந்து வாங்குறாங்க, நல்லா இருக்கு, குவாலிட்டியா இருக்கு, எங்க ஃபேமிலிக்கு இந்த மாதிரி சொல்றாங்க. பட் எனக்கு வந்து இன்னும் நிறைய மக்களை ரீச் அவுட் பண்ணணும், மக்களுக்கு தெரிஞ்சதுன்னா வாங்கிக்குவாங்க, குவாலிட்டியா இருக்குன்றதுனால. ஆனா கடைக்கு போய் நம்ம கடை வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா அது மாசம் வாடகை கொடுக்கணும், இந்த மாதிரி பட்ஜெட் வந்து எனக்கு கட்டுப்படி ஆகலைங்க. அதனால நான் யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ வெறும் டேபிள் சேர் போட்டு நாங்க காலேஜ் முன்னாடி எல்லாம் உட்காந்து நான் சேல் பண்ணேன். அப்பதான் நான் உட்காந்து அங்க பாத்துட்டு இருந்தப்போ ஐஸ்கிரீம் குல்ஃபி வண்டி எல்லாம் போவாங்க இல்லையா, தள்ளு வண்டி, இந்த மாதிரி சைக்கிள்ல ஓட்டிட்டு போனப்போ நாம ஏன் மக்களுக்கு போய் ரீச் அவுட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு யோசிச்சேங்க. அப்புறம் குல்ஃபி வண்டி எல்லாம் ரெடி பண்ற கடை எங்க ரெடி பண்றாங்கன்றது நான் தொலைவுனேன். ஸோ அங்க போயிட்டு நான் வந்து குல்ஃபி எல்லாம் ரெடி பண்ணலங்க. என்னோட ப்ராடக்ட்ஸ் வந்து இந்த மாதிரி நீங்க ரெடி பண்ணி தருவீங்களா அப்படின்னா அவங்களும் ரெடி பண்ணி தரோம், பட் இந்த மாதிரி நாங்க பண்ணதுல ஒரு ஐடியா சொல்லுங்க, நாங்க வந்து ரெடி பண்ணி தரோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உட்காந்து வரைஞ்சு எனக்கு இந்த மாதிரி டிஸ்பிளே வேணும், இந்த மாதிரி பாட்டில்ஸ் வந்து நான் இந்த மாதிரி லட்டு எல்லாம் ரெடி பண்றேன், ஸோ இந்த மாதிரி பாட்டில் ஃபிக்ஸ் பண்ற மாதிரி வேணும், மக்களுக்கு தெரியணும் இந்த மாதிரி நல்ல ப்ராடக்ட் இருக்கு அப்படின்றத டிஸ்பிளேல நான் வைக்கணும் அப்படின்றதுக்காக இதை வரைஞ்சு ரெடி பண்ணி பண்ணதாங்க இந்த food ட்ரக். அவங்க எங்களுக்கு நல்லாவே ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இது வண்டி வந்து ஈவிங்க. நம்ம பெட்ரோல்ல வந்து ஆர்டிஓ ஆபீஸ்ல அலௌடு இல்லைங்க, சேல்ஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வச்சு சேல் பண்ணக்கூடாது. ஸோ அதனால ஈவில தான் அவங்க குல்ஃபி வண்டி இது எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. food ட்ரக்ஸ் எல்லாமே கீழே வந்து பேட்டரி தாங்க. ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் வந்து நம்ம ஃபுல் பேட்டரி வச்சோம்னா ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் போகுங்க. ஸ்டோரேஜும் நம்ம தாராளமா வச்சுக்கலாம். ஒரு ஐம்பது கிலோ வரைக்கும் உள்ள வந்து நான் ஸ்டோரேஜ் ப்ராடக்ட்ஸ் வச்சுக்கலாம். அது போக டிஸ்பிளேலயும் நான் ப்ராடக்ட்ஸ் வச்சுக்குவேங்க. இது பாசிப்பருப்பு லட்டுங்க, இது பச்சைப்பயிறு லட்டு, நடக்கல லட்டு, கருப்புளுந்து லட்டு, தென லட்டு, பொட்டுக்கல்ல லட்டு, இதுவும் நடக்கல லட்டுங்க. எள்ளுருண்டை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது போக இது முளைக்கட்டின சத்து மாவு, இது ஏபிசி நியூட்ரிமிக்ஸுங்க. இது முளைக்கட்டின கருப்புளுத்தங்கஞ்சி மாவு. ஆஹ் அப்புறம் மஞ்சத்தூள் வந்து ஆர்கானிக்கா ஃபார்மர்ட்டு இருந்தே நாங்க டைரக்டா பண்றோங்க. அப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், ஆஹ் கொத்தமல்லி தொக்கு, அப்புறம் வந்து தக்காளி தொக்கு, இட்லி மிளகா பொடி, கருவேப்பிலை பொடி, பருப்பு பொடி, இது எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். நான் நிறைய பக்கம் கிளாஸ் போனேங்க. இப்ப நான் படிச்சதே டயட்டிஷியன்றனால எங்களுக்கு வந்து மேனேஜ்மெண்ட் பேப்பர் வரும், ஆண்டர்பிரனர் பேப்பர்ஸ்லாம் எங்களுக்கு படிக்கும் போதே வருங்க. ஃபைவ் இயர்ஸ் எங்க காலேஜ்லயே எங்களை நல்லா ட்ரெயின் பண்ணி தான் கொடுப்பாங்க. இப்போ food இண்டஸ்ட்ரிக்கெல்லாம் நாங்க ஒர்க்குக்கு போகலாம். பட் அது போக ஃபீல்டுல ஒர்க் பண்ணும்போது இப்போ ரெசிபி வேணா நாங்க காலேஜ்ல வரும், பட் ப்ராக்டிக்கலா நாங்க பண்ணும்போது நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்தது. காஸ்ட் வைஸ் வந்து டிஃப்ரென்ஸ் எப்படி பண்ணணும் அப்படின்றதுலாம் இருந்ததுங்க. நான் எங்கேயாச்சும் ட்ரைனிங் கிளாஸஸ் இருந்ததுன்னா போவேன். எங்கெல்லாம் கிளாஸ் இருக்கு, ப்ரீமியமா யாரெல்லாம் பண்றாங்க, அப்புறம் ஆர்கானிக்கா பண்ற பக்கம், ப்ரிசர்வேட்டிவ் இல்லாம யாராச்சும் பண்றாங்கன்னா நிறைய பக்கம் நான் ட்ரைனிங் கிளாஸ் போய் கத்துட்டு தாங்க வந்தேன். ப்ரிசர்வேட்டிவ் இல்லாம பண்ணும்போது அது வந்து நொதிச்சு போயிடும் ஒண்ணு, இல்லைன்னா வந்து பூசாம் புடிச்சிரும். உம் எண்ணெய் கரெக்டா ஊத்தணுங்க. அதுக்கு மேல ஊத்திட்டானாலும் எண்ணெய் வாசம் மட்டும் வரும், கம்மியா ஊத்திட்டனாலும் அது கெட்டு போயிடுங்க சீக்கிரம். ஒரு வருஷம் வரைக்கும் எங்களோட தக்காளி ஊறுகாய் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், கொத்தமல்லி தொக்கு எல்லாமே நல்லா இருக்குங்க. சோ அதுவும் போய் நான் ஆந்திரா வரைக்கும் போய் கத்துக்கிட்டு எல்லாம் வந்தேன். சோ அந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸும் நான் ஆர்என்டி பண்ணி ஆஹ் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேங்க. ப்ராடக்ட் ரெடி பண்றது எல்லாமே நான் தான். எல்லாமே பாத்தீங்கன்னா என்ஏபிஎல் லேப் டெஸ்டட் ப்ராடக்ட்ஸ் தான். இதோட நியூட்ரிட்டிவ் வேல்யூ, ஷெல்ஃப் லைஃப் எல்லாமே வந்து நான் என்ஏபிஎல் லேப் டெஸ்ட் பண்ணியிருக்கேன். இது லட்டுலாம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க பியூர் கீ யூஸ் பண்ணி தான் பண்றோங்க. ஸோ பீஸ் கணக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்டு பதினஞ்சு ரூபா வருங்க. நடக்கல லட்டு வந்து பீஸ் வந்து பத்து ரூபாய்ங்க. food ட்ரக் வந்து பாத்தீங்கன்னா சாய்பாபா காலனில ரவுண்ட்ஸ்லேயே தாங்க இருக்கும். உங்களுக்கு எனக்கு என்கிட்ட ஆர்டர் பண்ணி ப்ராடக்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னா nine three six three zero four zero eight nine zero இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணீங்கன்னா நாங்க உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சுட்ருவோங்க.